மாநகராட்சியின் பட்ஜெட் என்பது அரசு பள்ளி மற்றும் நடுநிலை பள்ளி மற்றும் நடுநிலை சார்ந்த பள்ளிகளை முன்வைத்து இந்த அறிவிப்புகள் எல்லாம் தற்பொழுது Mayor Priya ராஜன் அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து சென்னை பள்ளி மாணவர்களுக்கு அதாவது ஒரு ஜோடி காலணி மற்றும் ஒரு ஜோடி காலுறைகள் வழங்கப்படும் என்றும் இந்த அறிவிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த பட்ஜெட்டிலும் Mayor Priya ராஜன் இதை தாக்கல் செய்திருக்கிறார். குறிப்பாக 255 பள்ளிகளில், அதாவது சென்னையை சார்ந்த மாநகராட்சி நடுநிலை பள்ளி மற்றும் தொடக்கப்பள்ளி உள்ளிட்ட அனைத்து பள்ளிகளிலுமே LKG முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய இந்த பள்ளிகள் 255 பள்ளிகளிலுமே மாணவர்களின் நலன் கருதி ஒவ்வொரு பள்ளிக்கும் தலா 4 CCTV கேமராக்கள் பொருத்தப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. பொதுவாக அரசு பள்ளிகளில் மாணவர்களுடைய கண்காணிப்பு என்னவென்று தெரியவில்லை என்றும் ஒரு குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் தற்போது இந்த அறிவிப்புகளை Mayor Priya ராஜன் வெளியிட்டிருக்கிறார். அதே போல மாநகராட்சி பள்ளிகளுக்கு சார்ந்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு காலணிகள் வந்து 3,59,000 ரூபாய்க்கான இந்த அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. சிசிடிவிக்கு 7.64 கோடி ஒதுக்கீடு செய்துள்ளதாக Mayor Priya ராஜன் அறிவிப்பை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். தற்பொழுது வரை இந்த பட்ஜெட் கூட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மீதி உள்ள இன்னும் அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.